வணக்கம் நேயர்களே. இந்த எபிசோடில் நம்ம பார்க்க கேட்க இருக்கின்ற தலைப்பு பிழைகள். பிழைகள் எப்படி இருக்கிறது, அது நமது வாழ்க்கையில் என்னவெல்லாம் செய்கிறது, கேட்போமா அன்பு நேயர்களே? பிழைகள் தவிர்க்கவே முடியாத ஒரு தனி அம்சமாகும் நமது வாழ்க்கையில். அது நாம் விரும்பினாலும் நாம் விரும்பாவிட்டாலும் பிழைகள் நடைபெற்றுக் கொண்டுதான் இருக்கிறது. ஒரு செயலை செய்துவிட்ட பின்பு அதை இப்படி செய்திருக்கலாம், இல்லை இல்லை அப்படி செஞ்சிருக்கலாம் அப்படின்னு சில நேரங்கள்ல நம்மையே நாம் திருத்திக் கொள்வதற்கு பிழைகள் அற்புதமான ஒரு வாய்ப்பை வழங்குகிறது. பிழைகள் தான் நம்மிடம் திருத்தங்களை கொண்டு வருகிறது. பிழைகள் தான் நம்மிடம் சில மாற்றங்களை கொண்டு வருகிறது. பிழைகள் தான் ஒரு செயலை செய்வதற்கு திட்டமிடுவதற்கு புதிய வழிகளை நமக்கு தெரிவிக்கிறது. சில பிழைகள் ஆணியாக உறுத்தும், சில பிழைகள் ஏணியாக உயர்த்தும்.
இது கண்டிப்பா யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம்.
பிழைக்கும் உயிர்களிடத்தில் பிழைகள் இருந்து கொண்டுதான் இருக்கும். பிழைகள் இல்லாத பிரமாதம் இந்த உலகத்தில் இல்லவே இல்லை.
அமேசிங்.
பிழைக்கும் உயிர்களிடத்தில் பிழைகள் இருந்து கொண்டுதான் இருக்கும். பிழைகள் களைகளை போன்று வந்து கொண்டேதான் இருக்கும். களைகள் பறிக்கப்படும் பொழுது பயிர்கள் வீரியம் பெற்று விடுகிறது. பிழைகள் பிரபஞ்சத்தின் ஒரு பகுதி. அதாவது இருட்டு இயற்கையின் பிழை என்று நாம் நினைக்கின்றோம். அப்படி அல்ல. இருட்டு இருந்தால்தான் நட்சத்திரங்கள் ஜொலிக்க முடியும்.
அமேசிங்.
மூட்டை பூச்சியும் கொசுவும் இயற்கையின் பிழைகள். தேனை கொடுக்கும் தேனீக்களுக்கு சிறகை கொடுத்த இறை சக்தி கொசுக்களுக்கு சிறகை கொடுத்து விட்டது. இது இயற்கையின் பிழை.
Wow, those lines are amazing, sir.
பிழைகள் நடக்கிறதென்றால் அங்கே செயல் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்றுதான் அர்த்தம். பிழைகளை குறைக்க ஆர்வம் செலுத்த வேண்டும். பிரமாதமாக மறைக்க ஆர்வம் செலுத்தவே கூடாது. பிழைகள் பட்டு தெளிய வைத்து பாடம் நடத்தும். பிழைகள் முதலில் வலியை தரும், பின்பு நல்ல வழியை தரும். பிழைகள் திருத்தப்படுவதாக இருக்க வேண்டும், வருத்தப்படுவதாக இருக்கவே கூடாது. செடியின் வேர்கள் மண்ணிற்கு கீழே அழுக்காகி சகதிக்குள் இருப்பது பிழை அல்ல. அங்கு அது பிழையாக இருந்தால்தான் மேலே இருக்கும் மலர்களுக்கு மணம் கிடைக்கும்.
Wow, those lines are amazing, sir.
சில பிழைகள் மனித ஆற்றலுக்கு முரண்பாடு, இயற்கைக்கு அது ஒரு திறன்பாடு. சில நேரங்களில் பெருவெள்ளம் பிழைதான், ஆனால் விவசாயத்திற்கு உயிர் மழைதான். பெருமைகள் சேர சேர பிழைகள் தானாகவே குறைய ஆரம்பித்துவிடும்.
பிழைகள் நம்மை பிழிந்தெடுத்த பின்புதான் அது பிரசாதமாக மாறிவிடுகிறது. நாம் நமது ஒவ்வொரு செயலையும் விழிப்போடு கவனித்தால் பிழைகள் நம்மிடம் பேசும். போக போக பிழைகள் செய்ய மனசு கூசும்.
Amazing.
பிழைகளில் விழிப்புடன் இருப்போம், வெற்றி பெறுவோம். நன்றி, வணக்கம்.